எவ்வளோ சொங்கி மாதிரி அவ்வளோ இப்பயே படுக்காதீங்க வை எந்திரிங்க வை ஏதாவது விளையாடலாம் கேம் விளையாட வருவீங்கன்னு பார்த்தனா அவ்வளோ வரம் படுத்துக்கிட்டிய கேமா என்ன கேம் விளையாட போற முத எந்திரி அப்பதானே யோசிக்க முடியும் ஆட யோசிச்சத தான் சொல்ல அதுக்கப்புறம் நான் எந்திரிக்க வேணாமா முடிவு பண்ணிக்கிட்டுறேன் உனக்கு நான் படுத்து கிடக்குது பொறுக்கல அதானே ஆமா நீ படுத்து கிடக்கிறது தான் எனக்கு பொறுக்கல எந்திரி இவா ஒருத்தி கொஞ்ச நேரம் படுக்க விட மாட்டா சரி என்ன கேம்னு சொல்லு

இப்போ இங்கே ஒளியதுக்கு என்ன இடம் கிடக்கு நீ என்னென்ன எங்கே போய் ஒளிவானு கேட்கா மாடியில் போய் ஒளியலாம் கீழே ஒழியலாம் எங்கேனாலும் ஒளியலாம் நிறைய இடம் கிடக்கு வீட்டை சுற்றி பொண்ணா அந்த இருட்டு பேலாம் என்னால் போய் எங்கேயும் ஒலிய முடியாது இப்போ எனக்கு டயமாக இருக்கும் என்ன இங்கே என்ன நடக்குது இல்லை சதீஸ் என்ன நல்லா கால் அவுட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருப்பான் துரை போல எட்டி மிதித்து தள்ளிடப் போகிறேன் பெரிய பையன்னா பெரிய பையன் மாரி நடந்துக்கிடணும் பொம்பளை பிள்ளையில இருக்க இடத்துல உனக்கு என்ன வேலை துறபல எழுந்துச்சு அன்னை வெண்ணெய் எல்லாம் எங்களுக்கு தெரியாது ஒழுங்கு மரியாதை எழுந்திரிச்சு ஓடி பேரு நாங்க விளாட போறோம் வேண்டாம் தழுவ அப்புறம் படம் பெறடிச்சு விளையாடலாமான்னே அதுவும் வேண்டாம் தழுவ இப்போ ஒளிஞ்சு விளாடணுமா கண்ணாம்பூச்சி இங்கே இருட்டுக்குள்ளே எங்கே போய் ஒளியது இங்கே போய் ஒழுங்கன்னா ஒளிஞ்சேன்னா யாராவது திட்டிபுடுவாங்க அதான் பயமா இருக்கு பின்னாடி கீழே மண்ணுலலாம் போய் விளாடுதுன்னா ராத்திரி இருட்டுக்குள்ளே தேழை கீழே எதுவும் வந்தாலும் தெரியாது அதுவே எதுவும் கடிச்சு விட்டுன்னா அது ஒரு உள்ளங்கம் அதனால நான் அதுக்கும் வர முடியுன்ட்டேன் வேற ஏதாவது கேம் யோசிங்கன்னு இருக்கு என்ன கேம்னு தெரியாம நாங்கள் போய் யோசிச்சுட்டு இருக்கோம் நீ ஏதாவது கேம் உனக்கு தெரிஞ்சா சொல்லலாம் ஓ அப்படியா

இப்போ சந்தியா நீ நிறைய வளையல் வச்சிருப்பா நம்ம ஒரு வளையல் கேம் விளையாடுவோமே ஒரு டப்பால போட்டு வீட்டுல வச்சிருக்கே அது இருக்கா இல்லையா சேம் கலர் வளையல் ரெண்டு ஜாயின் பண்ணுவோமே அதுவா ஆமா ஒரு வட்டத்துக்குள்ள கலர் வளையல் எல்லாம் போட்டு ரெண்டு ரெண்டு சேம் கலர் அப்படியே கையை எடுக்காம அப்படியே ஜாயின் பண்ணி வெளியே எடுத்தனா அது உங்களுக்கு ஒரு பாயிண்ட் அந்த கேம் விளையாடுவோமா அதை விளையாடலாம் தான் ஆனா அதுவும் எடுக்கிறதுக்கு வீட்டுக்கு போகணுமே தனியா போக பயமா இருக்குமே வேணா நீ வாரியா ஐயோ வீட்டுக்கு அம்மா கதவெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டாலே அப்பா அந்த பக்கம் வீட்டுக்கு பின்னாடி பக்கம் படுத்து கிடப்பாவே இப்போ தனியா போக பயமா இருக்க அதான் ரெண்டு பேரும் போறோம்ல வரியா ஐயோ வேண்டாம்ப்பா அம்மா பார்த்தா திட்டுவா இப்போ என்னத்துக்கு போறியேன்னு அம்மாட்ட கேம் விளையாடுறதுக்கு வேணா வளையல் எடுக்க போறேன்னு சொல்லி சொல்லுவோம் வேண்டாம் வேண்டாம் அம்மா திட்டுவா நான் வேற ஏதாவது கேம் யோசிப்போம் கடைசி வரை இப்படி யோசிச்சுட்டே இருங்க அப்புறம் அவ்வளோ ரொம்ப போய் தூங்குங்கன்னு லைட்டாக பண்ணி போட்டுட்டு படுக்க சொல்லிடுவாவே அப்புறம் அப்படியே தூங்க வேண்டியதுதான் ஒரு விளாட்டை விளாட முடியாது யார் முதல் பாட்டு ஸ்டார்ட் பண்றா ஆ நான் ஸ்டார்ட் பண்றேன் நான் ஸ்டார்ட் பண்றேன் பூமாலை ஒரு பாவையானது பும்மாலை ஒரு பாட்டு பாடுது இதை பார்க்க பார்க்க புதுமை இதை கேட்க கேட்க இனிமை என்னை யார்தான் வழ்வது பூமாலை ஒரு பாவையானது அடுத்து தூள முடியற பாட்டு ஏர் படியா பூமாரி நீனா ஐயோ தூ நானா தூ தூ தூள என்ன பட்டிருக்கு ஏ துப்பாக்கு துப்பாயே அந்த வரது திருக்குறள்ல ஞாபகம் வருது தூ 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 ஐயோ டக்குன்னு தூள ஞாபகம் வரலையே பாட்டு லட்சு உங்க மடியில கொஞ்சம் படுத்துக்கிடறேன் படு ஆனா இப்படி மல்லாக்க படுக்காத சரிஞ்சி படு வயித்து பிள்ளைகாரி இப்படி மல்லாக்க படுக்கப்படாது அப்படியா யானச்சு சொன்ன கேளுல ஏன் எதுக்குன்னு கேட்காத மல்லாக்க இப்படி படுக்கப்படாது டாக்டர் உங்ககிட்ட சொல்லி இப்படி நேரா படுக்க கூடாது சைடுல சரிஞ்சு தான் படுக்கணும்னு அத இடது பக்கம் சரிஞ்சு படுக்கிறது ரொம்ப நல்லது மல்லாக்க படுக்க கூடாதுங்கிய சரிஞ்சு தான் படுக்கணும் அத இடது பக்கம்ங்கிய அத ஏன் எதுக்குன்னு சொன்னா நாங்க எல்லாம் ஃபாலோ பண்ணுவோம்ல அத பாருங்கம்மா எதுன்னு சொல்லுது தெரியாலவே என்னதுன்னு நாங்கள அத நாங்களே ஃபாலோ பண்ணுவோம் நீங்க வீட்டுக்குள்ள புள்ளையில கேக்க வருவா சொல்லி என்ன சொன்னாலும் இடது பக்கம் தான் சொல்றதுக்கு நானும் மல்லாக்க படுக்க கூடாதுன்னு ஏன்னு சொன்னனா கேட்டனா பதில் சொல்ல மாட்டேங்கிய அதுக்கு காரணம் சொன்னா ஃபாலோ பண்ணுவோம் காரணமே சொல்லாம நீ இத பண்ண கூடாது அத பண்ண கூடாதுன்னா நாங்க எப்படி சொல்லி பேசி கேட்போம் அது ஒண்ணல்லல இடது பக்கம் இப்படி சரிஞ்சு படுக்கும்போது ரத்தம் எல்லாம் உடம்புக்கு நல்லா சீரா பாயும் வயித்துல இருக்க பிள்ளைக்கும் நல்லா ரத்தம் போகும் பாங்க அதுக்கு தான் மல்லாக்க படுத்தேன்னா பிள்ளைக்கு ஹார்ட் பீட்ல பிரச்சனை வருமா அது சரியா துடிக்காது போல இருக்கு அதுக்கு தான் சரிஞ்சு படுங்கன்னு சொல்றது நேரம் மல்லாக்க படுத்தியே நெய் ரத்தம் சீரா உடம்புல பாயாது அது பிள்ளைக்கும் போய் சேராது அதுக்கு தான் சொல்லியது மல்லாக்க படுக்கப்படாதுன்னு ஆ இப்படி விளக்கம் சொல்லணும் இப்படி விளக்கம் சொன்னா தானே நாங்கள் சொல்லி பேச்சு கேட்போம் அப்படியே சரிசுக்க உண்மையாவா ஆமலா அதான் மல்லாக்க படுக்கப்படாதுன்னு பாவ இடது பக்கம் செரிஞ்சு படுக்கும்போது போது தான் ரத்த சீரா பாயுமா சரி கொஞ்சம் நான் இப்படியே செரிஞ்சு படுத்துக்கிட்டேன் இவ்ளோ நாளா எங்களுக்கு இது தெரியாம போச்சே எல சார் கேட்டு வச்சிட்டியா நாளை பின்ன உனக்கு இது யூஸ் ஆகும் தெரிஞ்சு வச்சிக்க ஆ சரி அண்ணி ஆண்டி இவ இன்னும் திருந்தலையா இன்னும் அண்ணி தான் போட்டுக்கிட்டு இருக்காளக்கம் இவன் திருத்தமாட்டா நான் இவளை எப்படி திருத்த முடியாது அதே மாதிரி இவளை திருத்த முடியாது விடுதலை பெரிய பொண்ணு இந்த புள்ளை எல்லாம் என்ன பண்ணுது எவா உனக்கு இவ்ளோ நேரம் டைம் இருந்தாச்சு இனிமே நாங்க கவுண்ட் ஸ்டார்ட் பண்ண போறோம் ஒன் ஆமா ஒன் டூ த்ரீ எப்படி எதோ கொஞ்சம் இருங்கதா யோசிக்க விடுங்க இப்போ பூ மாதிரி எவ்வளோ நேரம் உனக்கு டைம் தரது அதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது நாங்கள் டென் கவுண்ட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நீ பாட்டு சொல்லலான்னா அவுட்டு கேம் அவுட்டு வெளியே போக வேண்டியது தான் வெளியே போங்கட அயோக்கிய ராஸ்கல்களான்னு கேம் அவுட்டு வெளியே துரத்திடுவோம் ஏதோ பாட்டு போட்டி வச்சு விளாடுதுவேன்னு நினைக்கிறேன் ஐய் பாட்டு போட்டியா நல்லா இருக்குமே எல்லாம் பூமாரி என்ன நீ அடுத்து பாட்டு சொல்லணுமா ஆமாக்கு தூள ஏதாவது பாட்டு சொல்லுங்களா தூளையா தூள அரைக்கப்பட்டா ஆமாக்கு ஆமாக்கு சிக்கன் சொல்லுங்கக்கா 5 6 ன்னு கவுண்ட் பண்ணிட்டே बैठे இருக்குதே തുടുവല അറച്ചി தொண்டை இல தானനച്ചി മാമൻ கிட்ட பேச போறേ മണി കനകാ யாரது ഇളിച്ച വാച്ചിയേ എനിക്ക് പകല്ല അണ്ടക്കപ്പ അടിടാ ഇളിച്ച വാച്ചാക്ക തുടുവല അറച്ചി தொண்டை இல தானനച്ചി മാമൻ கிட்ட பேச போறേ മണി കനകാ കാ കാല്ല തുടങ്ങுற പാട്ട് അടുത്ത തന്ത്യ നീൻ தான் പാടണം പറ ഇളിച്ച വാച്ചി ফুল ഫോംല रखा எப்போ எல்லோரும் ஒன்றா இப்படி உட்காருந்து ஃபங்க்ஷன் டைமில் பியாசி வளாடி சிரிச்சு இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ஆமாம் இழிச்ச வச்சு சொல்கிறது சரிதான் ஒரு வழியாக ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது அது வரைக்கும் சந்தோஷம் ஆமாம்மாம்மா எனக்கும் அது ஒரு பெரிய சந்தோஷம் பத்துக்கிடுங்க அதுலேயும் இந்த சோஃபா செட்டு சேர்னு பொருளெல்லாம் வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு பாருங்க அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருந்து பொருள் இன்னைக்கு இறக்குவானுவலா இறக்க முடியானுவலா காசை வேற கொடுத்துட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டு இப்போ நாத்திக்கிட்டே இருந்தேன் கவின் கவின்கிட்ட அவன் கடைக்காரனை பிடிச்ச அப்புறம் சத்தம் போட்டுருப்பான் போல அதுக்கப்புறம் தான் பொருளே வந்து இறங்கிருக்கு ஆமா ஆமா காசை வாங்கிட்டு ஏமாத்தி விடுவானு நானே கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன் நம்பி ஆமாத்தே அதெல்லாம் ஏமாத்த முடியாது இருந்தாலும் நமக்கு சொன்ன நேரத்துக்கு பொருள் வந்து இறங்கலன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு இல்ல அவங்க கொண்டு வந்து நேரமும் சரிதான் கொஞ்சம் எல்லாம் அப்போ களைஞ்சிருச்சா கரெக்டா இருந்துச்சு பொருளை இறக்கி கொண்டு எல்லா இடமும் செட் பண்றதுக்கும் வசதியா இருந்தது ஆமா அதுவும் சரிதான் சரி எல்லாரும் சாப்பிட வரலாம்ல நேரம் ஆகுதுல்ல சாப்பிட்டு அவ்வளோ படுக்கலாம்ல

உன் ரெண்டு மக்களையும் தூங்க கூட வைக்கல வைத்து கொடுக்காம அந்தால என் மடியிலேயே கடந்து துணிச்சுவ பிள்ளையிலும் நான் கொண்டு போய் கடத்திட்டு வந்திருக்கேன் அவளை சுவாறு கூட கொடுக்கணும்னு தோணலை உன் கொண்டாட்டிக்கு சரி விடுமா இனிமே காலையில சாப்பிடும் பிள்ளைல எங்க அப்புறம் சாப்பாடு போடட்டுமா அவ்வளோ இருக்கா மதியம் உள்ள சாப்பாடு தான் வேற நேரம் ஆச்சுன்னா வேற வியாத்து போயிடும் சீக்கிரமா சாப்பிட்டேன்னா அவ்வளோ வரும் சாப்பிட்டுட்டு தூங்க போகலாம் வேற ராத்திரிக்கு கிடந்து டிஃபன்லாம் என்னால் செஞ்சுக்கிட்டு கிடக்க எல்லாத்தையும் எல்லாம் இருக்கும் பத்ராணி அவ்வளோ இருக்கும் சோறு சாம்பார் கூட்டு பொரியல் எல்லாம் இருக்கு அதுவே கூப்பி கொடுத்துருலாம் இப்போலாம் கிடந்து ஒருத்தருக்கு ஒன்றும் செய்ய முடியாது போய் அவ்வளோரையும் கூப்பிடு வர சொல்லி கீழே சாப்பிட சொல்லு ஆ சரி சித்தி அம்மா பத்ராளி அவ்வளோரையும் கீழே கூப்பிடு சாப்பிடுறதுக்கு வாங்கன்னு சரி இருங்க இந்த கூப்பிட்டு வரேன் எம்மா எல்லாருக்கும் சாப்பாடு இருக்குமா போதுமா ஏய் அங்க பாரு எல்லாம் போதும் நிறைய இருக்கு எல்லாரும் அள்ளிட்டு போவே மீதி தான் இருக்கு அதுவும் நிறைய இருக்கு அவ்வளோரும் சாப்பிட்டாவன்னா கரெக்டா இருக்கும் ஆமா சாப்பாடு எல்லாம் கொஞ்சம் அளவா தான் சொல்லி வீணாக்க கூடாதுன்னு மாப்பிள்ளை நாளைக்கு ஒரு கிடா சொல்லியிருக்கேன் நல்லா பதினஞ்சு கிலோ தேரம்னு நினைக்கேன் காலையிலே வெட்டி கொண்டு வந்து எல்லாம் தந்துடுவான் நம்மளே போட்டு சமைச்சுக்கிடலாமா இல்லைன்னா சமையல் காரையும் எதுவும் வைக்கணுமா ஐயே இத்தனை கிலோயும் மொத்தமாக போட்டு நாங்கள் போய் அவ்வளோ இருக்கும் சமைக்க முடியாது ஏதாவது ஒரு ஆளை போடுங்க ஏன்னா காயத்ரி சும்மா இரு ஆள் போட்டால் அதுவும் சும்மா செலவு என்ன ஆகுங்க இப்போதான் அவ்வளோ செலவையும் முடிச்சிட்டு ஃப்ரீயா இருக்கு மறுபடியும் ஆளை போட்டு சமையல் இருக்குங்க்கா அதை பொம்பளையாளு இவ்வளோ பேர் இருக்கீங்களா வெங்காயம் தக்காளி அவ்வளோத்தையும் உடனே வெட்டுங்க ஆம்பளையாளு நாங்கள் சமைக்கிறோம் ஆமாம்மா நம்மளே சமைச்சுக்கிடலாம் பார்த்துக்கிடலாம் சரி என்னமோ போங்க மேலே கிடக்குற கூட்டம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் காயெல்லாம் வெட்டி தந்துடும் ஒன்றும் பிரச்சனை இல்லை வேற அண்டா கண்டா பாத்திரம் மட்டுமாவது வெளியில வாங்குற மாதிரி பார்த்துக்கிடுங்க வீட்டில் இருக்க பொருளெல்லாம் வச்சு சமைக்க முடியாத அவ்வளோ இருக்கும் ஆ அதெல்லாம் வாடகைக்கு அண்டா வாங்கிக்கிடலாம் பார்த்துக்கிடலாம் தம்பி சமையல் காரணம் வேண்டாம் நம்மளோட பார்த்துக்கிடலாம் கறி மட்டும் நல்லா கரெக்டாக வெட்டி தந்தால் போதும் ஆ அதுக்கெல்லாம் ஆள் இருக்கு நான் கரெக்டாக வெட்டி தர சொல்லிடுறேன் சரி கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க அப்போ எனக்கு நாளைக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது நான் போயிட்டு அப்புறம் தான் வருவேன் பார்த்துக்கிடுங்க நீங்கள் அப்போ சமையலை பார்த்துக்கிடுவீங்களோ

சரி சதீஷு தீ தீ தீயில முடிகிற பாட்டு நீந்தான் ஆரம்பிக்கணும்

பேர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சோறு போவோம் அப்புறம் ஒருத்தரும் கேளுங்க இப்போவே சாப்பாடை சாப்பிட முடியும் சமையல்காரன் செய்ய சாப்பாடெல்லாம் ரொம்ப நேரத்துக்கு வைக்க ஆகாது சாம்பார் போவோம் சீக்கிரம் வாங்க வாங்க ஆமாம் சாப்பிடுவோம் சோறு சோறு பசிக்குது இவா ஒருத்தி நம்மளுக்கு மேலே வருவா போல இருக்கு நேரத்திலே சாப்பிட்டுட்டு தூங்க ஐயா எவ்வளோ சாப்பிட போடுறாங்க விளையாட்டு கேன்சல் கேன்சல் உடனே எல்லாரும் சாப்பிட போலாம் உங்க காரணம் சொல்லி இப்படி என்ன சொல்லி எங்களை ஏமாத்த முடியாது ஒழுங்கா வந்ததும் சாப்பிட்டுட்டு வந்து மறுபடியும் பாட்டு போட்டிக்கு ஸ்டார்ட் பண்றேன் சொல்லிட்டேன் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணனும் ம் நான் சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு தூங்கிடுவேன் நீ ராத்திரி உட்கார்ந்து தனியா பியாய் மாதிரி பாடிக்கிட்டுருக்கு உன் கூட சேர்ந்து பியாய் வேணா பாடும் பாட்டு போட்டிக்கு வண்டி வாங்க நம்ம சாப்பிட போவோம் இவங்க கிடக்குறாங்க என்ன உமா உன் தம்பி பொண்டாட்டி உனக்கு மேல இருக்கா அது ஒரு திண்ணி மாடி சோத்துக்கு செத்தது சரி வாங்க அவ்வளோரும் சாப்பிட்டுட்டு வந்துருவோம் ஒரு எட்டு பை வேற சாப்பிட வரலன்னு மறுபடியும் மேலே வர போகுது பத்திராளி அக்கா எனக்குலாம் பசிக்கே இல்லை மதியம் சாப்பிட்டதே தும்முன் இருக்கு எல்லாம் நானே இன்னைக்கு எதுவுமே சாப்பிடாண்டானே இருந்தேன் ஆமாம் லட்சு எனக்கும் பசிக்கே இல்லை மதியம் சாப்பிட்டதே நல்லா தும்முன் இருக்கு எனக்கும் ஏடா நீ வயிற்று பிள்ளைகாரி கொஞ்சோலையாவது ராத்திரி சாப்பிடணும் சாப்பிடாமலாம் தூங்கக்கூடாது நீ போ போய் சாப்பிட்டுட்டு வா போ அப்பனா நீங்களாம் சாப்பிட வரலையா எனக்கும் பெரிய பொண்ணு சாப்பாடு என்ன பெரிய பொண்ணு பசிக்கே இல்ல அந்த பிள்ளைல எல்லாம் வேணா கூட்டு போங்க கூட்டு போய் சாப்பாடு போட்டு கொடுங்க சாப்பிடு வாழுவேன் ஆமா பரிமாற வேணா ஆளு வேணா சொல்லுங்க நாங்கள்வே வந்து பரிமாறியோம் நீங்கள் போய் உட்கார்ந்து சாப்பிடுங்க லட்சி எதுக்கு நீங்கள் வளம் கீழே வந்துட்டு அதுக்கப்புறமா மேலே வாங்க வேற நீங்களும் வராமல் மேலே இருந்துகிட்டே எதாவது நினைக்க போறாத ஆமா லட்சு கீழே வந்துட்டு பரிமாறிட்டு ஏதாவது உங்களுக்கு தோன்றதை ரெண்டு எடுத்து சாப்பிட்டு வாங்க வாங்க முத கீழே வாங்க முத என் பிள்ளைகளெல்லாம் எல்லாம் ஓடிவோங்க வந்து மறுபடியும் விளையாடிட்டு தூங்குங்க ஆ என்ன வந்துட்டோங்க சரி எப்போ அவ்வளோ நேரம் வாங்க சோறெல்லாம் இன்னும் நிறைய இருக்கு எல்லாம் சோறு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க எல்லாம் எல்லாம் நல்லா சாப்பிடுங்க சாப்பாடு எப்படி கேட்கணும் மறுபடியும் ரெண்டாவது கேட்க கூச்சப்படாதீங்க சாப்பாடுலாம் இருக்கு வாங்கி நல்லா தாராளமாக சாப்பிடுங்க ஆ சரி பித்ராலிக்கா நீங்கள் சாப்பிடலையா ஆ நான் சாப்பிடணும் நீங்களாம் முதல் சாப்பிடுங்க நீங்க சாப்பிட்ட அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிடுங்க ஆமாம் இந்த லட்சுமி சரஸ் வரலையா அரியனுக்கும் என்னது பசிக்கலையாமா பசிக்கலன்னா அப்ப சாப்பிடாமையா தூங்க போறாவளா ரெண்டு பேரும் சாப்பாடு பரிமாற வரேன்னாவ வருவாவ வருவாவ பத்திரலேக்கா நீங்க வேணா உட்காருங்க நாங்கள் சாப்பாடு பரிமாறுறோம் நானும் சரசோ சாப்பாடு பரிமாறுறதுல இருக்கட்டும் நீங்க ரெண்டு பேரும் சோறு வேண்டாம் சொல்லிட்டு இருக்கீங்க ஏன் சோறு வேண்டாம் இல்லக்கோ மதியம் சாப்பிட்டதே தும்முன் இருக்கு பத்துக்கிட்டுங்க அதான் வேண்டான்னு வயிறு உபசமா இருக்க மாதிரி இருக்கு ஆமா காலையில இருந்து நல்ல சாப்பாடு பத்தியல எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மாவே இருந்த வேற என்னவும் அது ஜீரணமே மாதிரி தெரியல நானே ஓமතරம் இருக்கான்ட்டு பா கேட்கணும் னிட்டு வந்தேன் ஐயோ கொஞ்சோலே ஒரு ஒரு கரண்டி போல சோறு வச்சின் சாப்பிடுங்க சாப்பிட்டுட்டு அப்புறமா போய் தூங்குங்க வேற சாப்பிடாம தூங்கினா தூக்க வருமாக்கோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லக்க நீங்க உட்காருங்க நீங்க சாப்பிடுங்க நாங்க சாப்பாடு எடுத்து வைக்கும் என்ன நீங்க சுண்ணாக ஏகாண்டங்கியே ஏல பெரிய பொண்ணே நீயாவது கேட்க வேண்டிய வேலல சாப்டாண்டேன்னு இருக்கவளா சொல்லி சொல்லலல்ல

அப்ப வாங்க உட்காருங்க லட்சுமி அக்காவும் சரசக்காவும் பரிமாறுவாவ அவியெல்லாம் வேணா ஒரு வாழைப்பழம் அங்க இருக்குல்ல வாழைப்பழையில அதுல ரெண்டு எடுத்து தின்னுட்டு தூங்குங்கன்னு சொல்லலாம் அம்மா அப்ப ரெண்டு பழம் மாதிரி சாப்பிட்டுட்டு தூங்குங்க ஆ சரி கா சாப்பிட்டு எங்க உட்காருங்க சரி எனக்கு சோறு கொஞ்சமா வையினா நிறைய போட்றாத எனக்கு ரொம்ப சாப்பிட முடியாது பாத்துக்க ராத்திரி நான் தான் எடுத்துட்டு வரேன் எல்லாம் இழிச்ச வச்சு நீ நல்லா பழம் நல்லா என்ன நான் அதையும் சாப்பிட்டேன்னு உடம்புக்கு நல்லா ரத்தம் உருமா பெரிய பொண்ணு வீட்டில் நிறைய வாழைத்தார செவ்வாழை இருக்கு அதுல எப்படியும் ஒரு குலையை தூக்கிட்டு போயிடுறேன்னு நானும் ஒரு குலைய தூக்கிட்டு போயிடுவேன் என்னது ஒரு குலையை தூக்கிட்டு போயிருவியா ஆமாம் வேற அவ்வளவு பழத்தையும் அவள் ஒத்தையிலே திம்பா எல்லாம் பழுத்து ஆகி போயிடும் அது திங்காம வேற அவ்வளோத்தையும் மாட்டுக்கு தான் அண்ணி போடுவா நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாலும் வச்சு திங்கலாம்ல அப்படின்னா நீ மட்டும் ஒரு நாள்ல ஒரு வாழத்தரையும் திண்டுருவியோ இல்லலா அந்த வாழைப்பழத்தில் புட்டை வச்சு திங்கலாம் பணியாரம் செய்யலாம் இப்படி எதையாவது ஒன்றை செஞ்சு செஞ்சு அந்த வாரம் முழுக்க அதை தின்னே தீத்துடலாம்ல செவ்வாழைப்பழம் உடம்புக்கும் நல்லது காசு கொடுத்து வெளியே வாங்கினோம்னா என்ன வேலை விற்கிதுன்னு தெரியுமா இல்லை ஒரு ஒரு சீப்பு ரெண்டு சீப்பு கேட்டால் பரவாயில்ல ஒரு கொலையை தூக்கிட்டு போயிருவேங்க இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்காளா கேட்டால் எங்க அம்மா வீட்டுக்கு கொடுக்க தம்பி பொண்டாட்டி கொடுத்தேன்னு சொல்லுவேன் கொடுக்க நமக்கு ஆளா இல்லை அது சரி நான் இப்போ போய் சாப்பாடை சாப்பிட்டுட்டு ரெண்டு செவ்வாழை எடுத்து தின்னுட்டு தான் தூங்குவேன் ராத்திரி ராத்திரி ஒரு செவ்வாழை சாப்பிட்டாலே உடம்புக்கு அவ்வளோ நல்லதான் நான் அப்புறம் ரெண்டு மூணு தின்னுட்டு தான் தூங்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன் வயிறு வெடிச்சிரு கிடிச்ச போதெல்லாம் பார்த்து அதெல்லாம் ஒன்றும் செய்யாது நாளைக்கு வேற பெரிய பொண்ணு வீட்டில் கறி சாப்பாடா பெரிய பொண்ணு அப்பயே சொல்லிட்டா ஆட்டு தெரியா சூப்பராக இருக்கும் நாளைக்கு வந்துடணும் நீ வந்துரு என்ன ஆட்டு கல்லீரலாம் மண்ணீரலா அதெல்லாம் சாப்பிட்டா ரத்தம் ஊறுமா பெரிய பொண்ணுட்டே சொல்லி வச்சிடுறேன் உனக்கு தனியாக எடுத்து அதை தனியா சமைச்சு தருவாவை அதையும் சாப்பிடு நல்லது உடம்புக்கு என் அன்னைக்கு தின்னதே நாளைக்கு வரைக்கும் போதும் போல இருக்கு நாளைக்கு வர கறி கறிச்சோறா பிரியாணியோ அது என்ன முடிவு கொடுக்க தெரியாது ஆனா நாளைக்கு கிட ஆட்டுக்கு இறச்சின்னு மட்டும் தெரியும் அப்படியே பேசிக்கிட்டு இருந்தா பிரியாணி போட்டாலும் நல்லா சம்முனு தான் இருக்கும் எப்படியும் விசேசை விட்டு சாப்பாடு விசேசை விட்டு சாப்பாடு தானே டேஸ்டா இருக்கும்ல எல்லாம் ப्यासிட்டே இருக்கவீங்க சாப்பிடுங்க சாப்பிட்டுட்டு நேராமா தூங்கினாதான் நாளைக்கு வேற காலையில சீக்கிரம் எஞ்சிக்கு முடியும் அந்த உமா தான் லச்சு தனத்துரன ப्यासிட்டே இருக்க சாப்பிடலாம் சாப்பிடலாம் அப்புறம் சாப்பிடுறேன் அம்மா நான் கழுத்து வரைக்கும் சாப்பிட்டேன் நான் நிறைய முட்டது ஒண்ணு யாரும் அந்த தீனி திங்க சொன்னதே கொஞ்சம் குறைச்சு சாப்பிடலாம் ஐயோ நிறைய வச்சிட்டாங்க அதெல்லாம் வேஸ்ட் பண்ண கூடாதுல சாப்பாடு அதனால என்ன பண்ணனும் உட்கார்ந்து இலையில வச்ச சோறு எல்லாத்தையும் தின்னேன் அம்மா அது கூட்டு பொரியல்னு எல்லாத்தையும் வச்சதும் சோறு நிறைய ஆயிருச்சு ஆமா அதனால தான் நிறைய சாப்பாடுல நம்ம அந்த கூட்டு பொரியல்னு எல்லாம் வச்சு சாப்பிடும்போது தெகட்டிருச்சு நிறைய சாப்பிட்ட மாதிரி ஆயிருச்சு சரி அடுத்து நெக்ஸ்ட் கேம் ஆரம்பிக்கிறீங்களா இல்லன்னா தூங்குறீங்களா அவ்வளவு வரோம் ஐயோ

இல்ல சதீஷ் நான் வரேன் இப்போதான் யாரோ ஒரு மேடம் வர வந்து இருந்துச்சு இல்ல இல்ல ரீல்ஸ் பண்ணனா நான் வரல எங்க சந்தி அவ மட்டும் தனியா என்ன ரீல்ஸ் பண்ணுவா நம்ம கூடல ஏ போய் வர மாட்டா மேடம் அவ மட்டும் தனியா பண்ணி அவைய ஸ்டேட்டஸ்ல மட்டும் வச்சிடுவாங்க ஆமா ஆமா நானும் பாத்துர்க்கேன் இப்போ லூஸ் கிரிக்கி விலை எனக்கு ஆட தெரியாது சும்மா பாட்டுக்கு லிப் மூமெண்ட் மட்டும் தான் கொடுத்து எடுத்து வச்சிருப்பே அத மேக்கப் போட்டிருந்தா மட்டும் தான் எடுப்ப ரீல்ஸ் அதான் தெரியுமே ஊரே ஏமாத்திட்டு ஃபில்டர் போட்டு மேக்கப் போட்டு தான ஊரே ஏமாத்திட்டு திரியறியே எங்க ஏமாத்தி ஒரிஜினலா இருக்கணும் ஏ அப்பா நீயா பூ மாதிரி சொல்லியிருக்கா நீ எந்த அளவுக்கு மேக்கப் போடுவேன்னு அவ கிரீமு ஒன்று விடாமல் எடுத்து போடுவதானே தானே எல்லாம் மை நீ பெட்ஷீட் ஏது ஏன்னா இப்போ ஆய் மட்டும் தானே வாங்கியிருந்தேன் இந்த பெட்ஷீட்லாம் நான் வாங்கலையே நான் ரெண்டு மூணு பெட்ஷீட்டு ரூமுக்கு மட்டும் தான் வாங்கினேன் இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக இருக்கே இது நான் வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்தேன் நீ வாங்குனியா வாங்கலையா தெரியலையே சரி வந்த வரையிலுக்கெல்லாம் இவன் என்ன பண்ணுவானு தெரியலையே நான் வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்தேன் இது அவ்வளோ இருக்கும் யாருக்கெல்லாம் வேணும்னு கேட்டு கொடு பாய் போட்டு விரிச்சு படுக்க சொல்லு லட்சுமி நீ இந்த ரூம்லயே படுக்க போறா இங்க அவ்வளோ இருக்கும் இடம் பத்தாத அதெல்லாம் பார்த்துக்கிட்டாக்க வீடு முழுக்க என்ன இடம் கிடக்கு இடமா கிடையாது கடல் மாதிரி கிடக்கு வீடு இங்கன்னா படுக்க எங்கன்னாலும் பார்த்து படுத்துக்கிடுவோம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா சரி பார்த்து படுங்க இந்தாங்க மைனியா ரொம்ப தேங்க்ஸ் மைனியா ம் பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும் நம்ம வீட்டுக்கு வந்தையில் நம்ம தானே கவனிக்கணும் சாப்பிடாம கிடந்தேனுக்கு பழம் எடுத்து கொடுத்தியா சாப்பிட ஆமாக்கா நாங்கள் இருந்தால் சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம் ஆ சரி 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 சாப்பிடாம தூங்குறீங்களே என்ன பண்ண பால் வேற காய்க்கணுமா என்ன ஏதுன்னு கேட்கலான்னு வந்தேன் இல்ல பத்ரா வேண்டாம் போதும் எங்களுக்கு இதுவே இனிமே கொஞ்சம் தண்ணிய குடிச்சிட்டு சும்மா இறங்கி அதெல்லாம் நான் திங்கல நான் பக்கத்துல ஒரு மழை குரங்கு இருக்கேன் மழை குரங்கு தின்னு காய் வாழத்தாரலாம் அந்த வாழத்தாரில் இருக்க பழத்தை பிக்காத திங்காதன்னா சொல்ல சொல்ல கேட்காம அவ்வளத்தையும் தின்னு தீட்டு வச்சிருக்கான் அப்புறம் அவளை நிப்பாட்டி இதே சாப்பிடாத விட செவ்வாழை பழத்தை சாப்பிடு இதுதான் உடம்புக்கு நல்லதுன்னு தூக்கி கொடுத்துருக்கு அதுக்கப்புறம் அதை தின்னுகிட்டு இருக்கு மலைக்குரங்கு அண்ணியாண்டி மலைக்குரங்குலாம் வாழைப்பழம் தான் சாப்பிடுமா ஒண்ணே குரங்குக்கு கூட கம்பேர் பண்ணனா குரங்குக்கு தான் கேவலம் சரி சரி சாப்பிடட்டும் சின்ன பிள்ளை தானே சரி எல்லாரும் பார்த்து தூங்குங்க நான் கீழே போய் படுக்கப் போறேன் எனக்கு தூக்கம் தூக்கமா வருது ஆ சரி மைனியா நீங்க போங்க நான் பாத்துக்கிட்டேன் ஆ சரி வரேன் லட்சுமி சரசே எல்லாம் பார்த்து பாடுங்க ஆ சரிக்கா சரிக்கா

Mossambi, Mossambi, green, green, Mossambi, very, very sweet, Mossambi. Mossambi, Mossambi, green, green, Mossambi, very, very sweet, Mossambi. Sapota, sapota, brown, brown, sapota, very, very sweet, sapota. Sapota, sapota, brown, brown, sapota, very, very sweet, sapota. Grape, grape, red, black grape, very, very sweet grape.

ஆப்பிள் ஆப்பிள் ரெட் ரெட் ஆப்பிள் வெரி வெரி ஸ்வீட் ஆப்பிள் நீங்கள அங்க போய் சேந்த ஆட வேண்டியது தானே சும்மா இல்ல பெரிய பண்ணே நான் சும்மா வளாட்டுக்கு பண்ணனே சரி எனக்கு தூக்க வருதுன்னா நான் கீழ போறேன் நீங்க எல்லாம் தூங்குங்க குட் நைட் அடே அப்பா குட் நைட் ஆமே ஏ பிள்ளைவளா ஆட்டம் போட்டது போறோம் தூங்குங்க இனிமே ஆ சரிமா பிள்ளைவளா போர்வே பாய் எல்லாம் கே இருக்கு வேணங்கறியே வந்து எடுத்துட்டு போங்க ஆ சரிதே இல்ல சதிசி நீ எங்க படுப்பா நான் இந்த பூமாரி பக்கத்துல படுத்துக்கிடுவேன். يلا போ நான் வாம பக்கத்துல படுக்க மாட்டேன். நான் யார்காவது நடுவுலவே படுத்துக்கிடுவேன். உன் வாம பக்கத்துல மனுஷன் படுபானா அனி மிதிச்சு சம்ட்டி விடுவா. வா உன் கூட பெட்ல படுத்து കിടக்கும்போது, வாங்கடல மனுஷன் படுக்க முடியாது பா நான் வர மாட்டேன். ஐயே ஏ தூக்கத்துல சம்ட்டுவானோ? ஆமா நான் பெட்ல இது கூட படுபானா சம்ட்டி தள்ளி கீழ தள்ளி போட்டுறப்ப காலையில பார்த்தா கீழ கிடப்பேன். இது சண்டியா நான் தூக்கத்துலலாம் மிதிச்சு தள்ள மாட்டேன் சண்டியா. நீங்க பூமாறி கட்டில வந்து படுப்பல? அனிதே பாயில படுறதா மிதி வியானனதாந்தல்லவே? அதனால நீங்கலாம் பயப்படாதீங்க. இவ்வளவு தெரியாம தூக்கத்துல மிதிச்சி தல்றேன்னு எனக்கு டவுட் இருந்துச்சு அப்பா கூட. வியானனன தான் இவன் அப்ப நீ இவ்வளவு நாளா இனிய வியானனன மிதிச்சி தள்ளி இன்னைக்கு. நல்ல மாட்டியா? இரு இரு அம்மா கிட்ட சொல்லி கொடுத்து எவ எவ பூமாரி அதுவும் தூக்கத்துல நிக்கிறது தான் நீ என்ன தப்பா நினைச்சிடாத இரு பூமாரி இவன் இன்னைக்கு இங்க படுத்து கிடப்பாம்ல மிதிச்சி அந்தல உருட்டி தள்ளிடுவோம் படிக்கட்டல அந்தல உருண்டு போவட்டேன்னு ஆமா நான் இன்னைக்கு அவன் எங்க படுத்து இருந்தாலும் மிதிச்சி தள்ளிரியே எவ அப்படி எல்லாம் பண்ணிராதீங்க எவ எலே சரிசு நீ அங்க ஹால்ல சோபா சும்மா கிடக்குதா அங்க போய் தூங்கு போ ஆ சரிமா what is the fuck what is, what is, what is.